ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வடகம் தான் பார்க்க போகிறோம். நைட்லேருந்து சரியான பயங்கரமான தலைவலி. காலையில் எழுந்திரிச்சு அரிசி வந்துட்டு வேகமாக சுறுசுறுப்பாக எழுந்திரிச்சு இன்றைக்கி வடகம் போட்டே ஆகணும் அப்படின்ட்டு ஊற வச்சுட்டு மறுபடியும் தலைவலி தாங்க முடியல படுத்துட்டேன். அதுக்கப்புறமா எழுந்திரிச்சு இப்போ தம்பிக்கெல்லாம் டிஃபன் பண்ணி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு. அநேகமாக வடகம் வந்துட்டு மாடி போகும்போது குளிய போகும்போது 1 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். சரியான வெயிலில் தான் இன்னைக்கு போய் ரெடி பண்ண போகிறோம். சரி, அரிசியில் ஊற வச்சாச்சுல, வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும். நான் வடகம் வந்துட்டு அம்மா பண்ணுவாங்க எப்போவுமே சம்மரில், அந்த ஸ்டைலில் தான் நான் பண்ண போகிறேன். அவங்க என்னடான்னா பாத்திரத்தில் வச்சு பண்ணுவாங்க, டவரால் வச்சு பண்ணி போய் புழிஞ்சு விடுவாங்க. நான் அந்த மாதிரி பண்ணலை, நம்ம வந்துட்டு குக்கர்லேயே பண்ணிடலாம். அவங்க பண்ணுற ஸ்டைல்லே வச்சுட்டு நம்ம குக்கரில் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அன்றைக்கி வந்து இந்த உலக்கில் 2 உலக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். 1 கிலோ வாங்கிட்டு கொஞ்சம் 2 உலக்கும் எவ்வளோ இருந்துச்சு 1 கிலோ அரிசி, அதை எடுத்து வச்சுட்டு கரெக்டாக 2 உலக்கு போட்டிருக்கேன். நம்ம 3 பேர் தானே போதும். அவங்களும் வந்து அந்த வடகம்லாம் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, பசங்களுக்கு மட்டும்தானே, அதனால் போதும் அப்படின்ட்டு கம்மியான லெவலில் பண்ணுறேன். பச்சரிசி, பொங்கல் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது நல்லாவே ஊறிடுச்சு. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊற வச்சா போதும். ஆனால் இது ரொம்ப நல்லாவே ஊறிடுச்சு. நான் காலையிலே ஊற வச்சிட்டேன். இதை வந்துட்டு இப்போ நம்ம குக்கரில் போட்டுக்கலாம், பெரிய குக்கரில். அரிசி வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி நல்லா களைஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு அம்மா வந்துட்டு டவராலே போட்டு தண்ணி பொங்கலுக்கு மாதிரி ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு அந்தளவுக்கு பண்ணலாம். சரி, நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணிடுறது. இந்த மாதிரி வேலையெல்லாம் அம்மா இருக்கும்போது எப்போவுமே ரெகுலராகவே பண்ணி வச்சுருவாங்க. இப்போ அம்மா வந்துட்டு 4 வருஷம் ஆச்சு இறந்து. அப்போ இருந்து வந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் அவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிறது இல்லை. அந்த மாதிரி சிம்பிளாகவே முடிச்சிடுறது. இதே மாதிரி ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், நிஜமாவே நல்லாயிருக்கும். நான் காமிக்கிறேன் 2 உலக்கு அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுறது அப்படின்ட்டு. ஃபுல்லாக குக்கரில் போட்டு நான் வந்துட்டு ஒரு உலக்கு அரிசிக்கு 3 உலக்கு தண்ணி அந்த மாதிரி ஊற்றுறேன். இப்போ நம்ம 2 உலக்கு அரிசி வச்சுருக்கனால 6 உலக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போதான் நல்லா பொங்கல் மாதிரி நல்லா குழஞ்சி வரணும். 6 உலக்கு ஊற்றிட்டு இன்னும் ஒரு அரை உலக்கு சேர்த்து ஊற்றிக்கலாம். பரவாயில்ல, நல்லா குழஞ்சி வர அளவு நமக்கு நல்லது. இதில் கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். எந்த உப்பு, கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன், அதை போட்டுக்கலாம். இதுக்கு இந்த வடகத்துக்கு வந்து உப்பு கைக்க கைக்க போடணும்னு தேவையில்ல. சாப்பாடுக்கு தொட்டு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். இப்போ 2 உலக்கு அரிசிக்கு ஒரு 15 போல் பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பச்சை மிளகா மட்டும்தான் அம்மா போடுவாங்க. கருவேப்பிலை வந்துட்டு என்னோடய ஆப்ஷனு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லாட்டி பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கோங்க. லைட்டாக அரை லெமனுக்கும் கொஞ்சம் கம்மியாக கொஞ்சமாக ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட ஓமம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க, அதுவும் ரொம்பவே நல்லது. ஓமம் இல்லாதவங்க சீரகம் போட்டுக்கோங்க. அம்மா வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில சமயம் வர மிளகாத்தூள், காஞ்ச மிளகாத்தூள் போடுவாங்க. நம்ம பச்சை மிளகாயும் கருவேப்பிலை அரைச்சது போட்டுக்கலாம். அதில் குக்கர் வந்து நீங்கள் போடுற அரிசிக்கு தகுந்த மாதிரி குக்கர் கொஞ்சம் பெரிய குக்கராகவே வச்சுக்கோங்க. ஏன்னா இதை தண்ணி நிறைய ஊற்றி பொங்கல் மாதிரி வரனால நிறைய வரும் அரிசி. நல்லா கொஞ்சம் பெரிய குக்கர்லேயே வச்சுக்கோங்க. நான் 2 உலக்கு அரிசிக்கு 10 லிட்டர் குக்கர் வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி விட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவே ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்பவே சிம்பிள். வடகம் போடுறத பார்த்தெல்லாம் யாரும் பயப்படாதீங்க. ஏன்னா மாடியில் போயிட்டு கொஞ்சம் புழிஞ்சு விட்றது தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கெல்லாம் சோம்பேறித்தனப்பட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்துட்டு நம்ம டயர்டாக இருக்க நேரத்தில் ரொம்பவே கை கொடுக்கும் அந்த வடகம். டக்குன்னு ஒரு உப்பு சாம்பார் வச்சுட்டு கூட இதை வறுத்து வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு இதை போட்டுட்டு இன்னும் வெயில் இன்னும் இருக்குல்ல, இன்னும் ஒரு மாதத்துக்கு வெயில் இருக்கும். இன்னொரு நாள் கூட இந்த மாதிரி நான் போட்டு நிறைய எடுத்து வச்சுக்குவேன். நீங்கள் ஒரே நாளில் நிறைய போட்டு பண்ணணும் தேவையில்ல. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட ஒரு 2-3 நாள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே நல்லாயிருக்கும். அடுத்து சம்மர் வர வரையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி வச்சுக்கலாம். என்னோடய குக்கர் வந்துட்டு ஒரு விசில் வச்சுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்குங்க. மோஸ்ட்லி சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் எந்த சாப்பாடாக இருந்தாலும். நான் எப்பவும் சொல்கிறது தான். இப்போ ஒரு விசில் வரட்டும், 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு காமிக்கிறேன். அதை லைட்டாக கொஞ்சம் அப்படியே லைட்டாக கை வெதும்ப ஆறினோடனே அப்படியே போய் நம்ம மாடியில் போய் புழிஞ்சிட்டு வந்துடலாம். ஒரு விசில் வந்துருச்சு, சிம்மில் வச்சுருக்கோம். 5 நிமிஷம் ஆகட்டும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அது இந்த அம்மளம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணியாச்சு. 1க்கு 3 தண்ணி ஊற்றிருந்தோம், கரெக்டாக இருக்குது. அரை உலக்கு சேர்த்தே ஊற்றிருந்தேன் தண்ணி. நல்லா குழஞ்சு இந்த மாதிரி வந்திருக்கு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மாடியில் போய் புழிஞ்சு விட்டு வந்துடலாம். நல்லா கை வெதும்ப இருக்கும்போது இந்த மாதிரி ஆயில் கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே குட்டியாக ஒரு ஓட்டை போட்டு விட்டு இந்த மாதிரி புழிஞ்சுக்கலாம். கை வெதும்ப இருக்கணும். இதுவே வந்துட்டு சுடுது, பிடிக்க முடியலை. இந்த மாதிரி நான் ஃபுல்லாக உங்களுக்கு புழிஞ்சிட்டு காமிக்கிறேன். டைம் இப்போது நான் சொன்ன மாதிரியே 1 மணி ஆயிடுச்சு. வெயிலை பாருங்கள் எப்படி அடிச்சிட்ருக்குன்னு. நம்ம வந்துட்டு இது ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன்.
ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. நீங்கள் போகிறோம் இருந்தால் தயவுசெய்து காலையில் 6 மணிக்கெலாம் வந்து போட்டுருங்க. 5 மணிக்கெலாம் ரெடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. நம்ம இப்போ கீழே போய்க்கலாம். பாதிக்கு மேலே நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 50% காஞ்சிருச்சு. ஒரு சிலது நல்லா காஞ்சிருக்கு, ஒரு சிலது நல்லா காயலை, ஒரு சிலது எடுக்கிற அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புழிஞ்சதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு எடுக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட்டில் காஞ்சது தான்
புழிஞ்சது தான் காயலை.
அந்த லாஸ்ட்டில் புழிஞ்சது தான் இன்னும் காயலை. இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பாரு. நாளைக்கு ஒரே ஒரு நாள் காஞ்சிச்சுன்னா ரெடி ஆயிரும்.
சரியாயிடும்.
நாளைக்கு பொரிச்சு சாப்பிட்றலாம். இருக்கட்டும். இது எப்படி வேட்டி, இது எப்படி வேஷ்டியோட எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வச்சுட்டு காலையில் வந்து மறுபடியும் காய வச்சுக்கலாம்.
தெரியல.
தெரியல. சரி, வந்தது வந்துட்டோம். துணியெல்லாம் அப்படியே எடுத்துட்டு அப்படியே வடகத்தையும் எடுத்துட்டு கீழே போயிடலாம். துணியெல்லாம் நைட்டு போட்டது நல்லா காஞ்சிருச்சு. நாளைக்கு வந்துட்டு அந்த வடகத்துக்கு சூப்பரான ஒரு குழம்பு ரெடி பண்ணிவிட்டு வடகம் பொரிச்சிட்டு காமிக்கிறேன். இது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், நல்லா சாப்பிடுவாங்க. நாளைக்கு பார்க்கலாம்.
பாய்.
வடகம்லாம் சாயந்தரமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் வந்துட்டு லைட்டாக தண்ணியை தெளிச்சுட்டு எடுத்தால் தான் வரும், அப்படியே எடுத்தால் வராது, ஒட்டும். தண்ணியை தெளிச்சுட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக அப்படியே தண்ணியை தெளிச்சு விட்டு, ரொம்ப தெளிக்கக்கூடாது, லைட்டாக தண்ணியை தெளிச்சு விட்டு எடுத்தோன்னா ஈஸியாக வந்துடும். அப்படியே எடுத்து முடிச்சுட்டு நாளைக்கு ஒரு தடவை திரும்ப காய வச்சோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். ஆல்ரெடி வீடியோ வந்து 10 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு, 11 நிமிஷம் போயிடுச்சு லென்த்தியாக. இல்லாட்டி ஏதாவது ஒரு குழம்பு வச்சு பொரிச்சு காமிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருந்தேன். ரொம்ப லென்த்தியாக போனனால இதை நான் எடுத்துகிட்டு நாளைக்கு ஒரு தடவை காய வச்சு எடுத்து வைக்கிறேன். இதுக்கு ஒரு சூப்பரான குழம்பு வச்சுட்டு இந்த வடகம் வந்துட்டு நான் இன்னொரு வீடியோவில் வறுத்து காமிக்கிறேன். மீன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். குக்கர்லேருந்து எடுத்த உடனே கொஞ்சம் ஆற வைக்கலாம் அப்படின்னு வச்சப்போ கொஞ்சம் கல் மாதிரி ஆயிடுச்சு. நான் மறுபடியும் 2 செம்பு கொஞ்சம் வெது வெதுன்னு ஆறினோடனே 2 செம்பு தண்ணி ஊற்றிட்டு இன்னும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் புழிஞ்சேன். அன்றைக்கி வெயில் மாடியில் ஓவராக இருந்தனால என்னால் சொல்ல முடியல. நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாக மாறிடுச்சுன்னா சுடுதண்ணி ஒரு 2 உங்களுக்கு அதுக்கு தேவை கொல கொலன்னு வர்றதுக்கு தக்கன சுடுதண்ணி கலந்துக்கிட்டு அப்படியே அந்த எண்ணெய் வாங்குகிற கவர் இருக்குல்ல, அந்த கவரில் நான் புழிஞ்சு விட்ட ஸ்டைலில் புழிஞ்சுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.